அந்த two minutes twenty four hours ஆயிடும். அந்த டூ மினிட்ஸ் தான், டூ மினிட்ஸ் சாத்தானுக்கு ஒன் மினிட்டே போதும். சும்மா தூக்க, அவ்வளவுதான். தூக்குன உடனே உங்ககிட்ட பேச ஆரம்பிப்பான். ஏய் அடுத்தது பாரு, அடுத்தது போ, அப்படி இந்த கை பாருங்க இப்படி போயினே இருக்கும். இன்னைக்கு குட்டி பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா தூக்கத்துல இப்படி பண்ணினே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்படி பண்ணி பண்ணி பழக்கமாயிடுச்சு, இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அது சைக்காலஜிக்கலா அவங்களுக்கு வந்துருச்சு. அதை பிடுங்கன்னா ம்ஹும், படிப்பு ஏறுமோ ஏறாதோ ஒன்றும் புரியல. இன்னைக்கு நிறைய அஹ், பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா செல்போனை கையில கொடுத்துருவாங்க. அஹ், கையில கொடுத்துட்டு உம், விளையாடிக்கோ, அதுக்குள்ள பார்த்துக்கோ, அதுக்கு என்ன, அது அது அம்மா அப்பா இப்படி பண்றாங்கல்ல, நம்மளும் இப்படி பண்ணலாம், நம்மளும் இப்படி பண்ணலான்ட்டு அது பாட்டுக்கு இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும். அது பாட்டுக்கு இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இப்படிலாம் இருக்கும் போது ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே உங்க கரத்தினாலே ஆகும். ஆமென். உங்க கரத்தினாலே ஆகும் என்று சொல்லும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஸோ ஆண்டவருக்கு நம்ம நன்றிகளை சொல்லி ஆஹ் இந்த நேரத்துல நம்ம ஜெபிக்கலாம். நோக்கி நம்ம பார்க்கலாம். கர்த்தர் நோக்கி பார்க்கும்போது அவர் எல்லாவற்றையும் கிருபையா செய்து கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். தேவனுடைய கரத்தினாக இந்த கரத்தை பார்க்கும் போதே நான் இந்த ம், அஹ், அநேக நாட்களுக்கு வருஷங்களுக்கு முன்பாக இந்த அது என்னது ஜுவனைல் ஹோம், ஜுவனைல் ஹோம்ல நான் போயிட்டு கவுன்சிலிங் பண்ணிட்டு இருப்பேன். அஹ் அப்போ ஆண் பிள்ளைங்க மத்தியில நான் கவுன்சிலிங் பண்ணும்போது ஒரு பையனை பார்த்தேன். அஹ் அவனுக்கு வயசு வந்து ஒரு பதினேழு வயசு தான். அஹ் பதினேழு, ஏழுல இருந்து பதினேழு வயசு வரைக்கும் அதுக்குள்ள இருப்பாங்க. அப்போ அவன்கிட்ட போய் என்னை பார்த்தாலே கிண்டலா சிரிப்பான். அஹ் ஏன் நான் பேச்சு கேட்க மாட்டான், ஒரு ரூடா இருப்பான், ஒரு மாதிரி பண்ணிட்டு இருப்பான். அப்போ நான் அவன்கிட்ட ஒரு நாள் தனியா கூப்பிட்டு பேசினேன். அவன்கிட்ட கிட்ட பேசும்போது, என்னடா ஏன்டா நீ இங்க வந்திருக்கிற அப்படிங்கிற, போட்டு தள்ளிட்டேன் அப்படின்னா, என்கிட்ட கிண்டலா அப்படியே போட்டு தள்ளிட்டேன் மேடம் அப்படின்னா. யாரடா? இல்ல இல்ல எங்க அம்மாவை ஒருத்தர் பக்கத்து வீட்டுல ஒருத்தர் கிண்டல் பண்ணாரு, அதனால போட்டு தள்ளிட்டேன். அடப்பாவி, அப்படியா? அவன் அப்படியே சந்தோஷமா அப்படியே ஜாலியா சொல்றான் போட்டு தள்ளிட்டேன் அப்படின்ட்டு. அதுக்குதான் இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிறியா அப்படின்னு. உடனே அவன் ரெண்டு கையை பிடிச்சி என் கையில எடுத்து அவனை கையை இப்படி பார்த்து, டேய் பாரு, இந்த கடவுள் எவ்வளவு அழகா படைச்சிருக்கிறாரு, உன் கையை எவ்வளவு அழகா படைச்சிருக்கிறாரு பாரு. எத்தனை பேருக்கு இந்த கை கிடையாது தெரியுமா உனக்கு? இந்த கை இல்லாம சாப்பிட முடியல, இந்த கை இல்லாம அவங்களால குளிக்க முடியல, இந்த கை இல்லாம ஒண்ணுமே செய்ய முடியலடா. நீ ஏன்டா இந்த கையில போயிட்டு இந்த கையில போய் அப்படியே அவருக்கு அவரை வெட்டி வெட்டி போட்டு போட்டு வந்துட்டேன் அப்படி சொல்றியேடா, ஈஸியா சொல்றியேடா, எப்படிடானா? அந்த ஒரு நிமிஷம் தாங்க நான் கொஞ்ச நேரம் அவன்கிட்ட பேசினேன். அன்னைக்கு அழுதவன் அழுதவன் தான். நான் போகும்போதெல்லாம் கிண்டல் பண்ணுவான், நான் போகும்போதெல்லாம் சிரிச்சிட்டு இருப்பான். அன்னைக்கு அழத் தொடங்கினவன் அழுது பயங்கரமா ஒப்பு கொடுத்து அவன் ஆண்டவரை ஏத்துக்கிட்டு, நான் திரும்பி போய் பார்க்கறேன். திரும்பி போயிட்டு ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் கழிச்சு பார்க்கறேன், அவன் அங்க இல்லை. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த மாதிரி நான் நிறைய சொல்ல முடியும்.